Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு சூப்பரான ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு சர்க்கரை, மூணு ஏலக்காய், பத்து பாதாம், மூணு முந்திரி சேர்த்து இது ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சியில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை அதையும் ஃபைன் பவுடர் அரைச்சி அதே பாக்ஸில் சேர்த்துட்டு பால் powder, coconut, desiccated coconut, food colour, நெய் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நம்ம வந்துட்டு பாலும் நெய்யும் வச்சு தான் நம்ம இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது டூ மினிட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் புடி பிடிச்ச ஷேப்க்கு வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த பேடாலாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷேப்க்கு வந்து நான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட்டுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி வச்சு போட்டிருக்கேன். அவ்வளோதான், பிடிச்சாச்சு. நான் வந்துட்டு ஓரியோ பிஸ்கெட்டோட க்ரீம் எடுத்து தான் டெக்கரேட் பண்ண போகிறேன். நீங்கள் நட்ஸ் இருந்தால் கூட வச்சு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பக்கமே போகாமல். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள்.